ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Nobody Remember Me in This World season 1 episode 1 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் வர நீங்கள் பார்த்த மாதிரி இல்லாமல் இந்த அனிமேவோட ஸ்டோரி லைன் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் அதே நேரத்தில் சூப்பராகவும் இருக்கும். அண்ட் சில விஷயங்களை நான் உங்களுக்கு டேரெக்டாக explain பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Nobody Remember Me in This World season 1 episode 1. First எடுத்த உடனே நமக்கு ஒரு ரேண்டமான சீனை காமிக்கிறாங்க. ஏஞ்சல் விங்ஸ் இருக்கு, இவ ஏஞ்சலா இல்லை டீமனா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்தா ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு கூப்பிடுறா. ஒரு ஹியூமன் கிட்ட நீ ஹெல்ப் கேட்கறியா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். ஏன்னா மற்ற ரேஸ்க்கும் ஹியூமன் ரேஸ்க்கும் நடந்த ஃபைட்ல ஹியூமன்ஸ் ஜெயிச்சாங்க, ஹிஸ்ட்ரி அப்படி தானே இருந்துச்சு, அப்புறம் ஏன் எல்லாரும் என்ன மறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கத்துறான். டைம் ரிவைண்ட் ஆகி நமக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. ஹே காய் சீக்கிரம் வாப்பா நம்ம ஹீரோ ஃப்ரெண்டு சொல்லவும் அவன் 5 நிமிஷத்துக்கு அதை ஃபுல்லா பார்த்துட்டு தான் வருவான்னு அந்த பொண்ணு சொல்றா. நம்ம ஹீரோ பிரமிட் மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கான். அதோட பேரு கிரேவியார்ட். இந்த வேர்ல்டுல மேஜிக் இருக்கக்கூடிய டீமன், செலஸ்டியல்னு சொல்லக்கூடிய ஏஞ்சல் அண்ட் எல் ஸ்பிரிட்ஸ், அப்புறமா மித்திக்கல் பீஸ்ட், இந்த 4 ரேஸ்க்கும் ஹியூமானிட்டிக்கும் நடந்த வாரில் ஜெயிச்சது ஹியூமன் ரேஸ் தான். அண்ட் நான் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கிற அந்த கிரேவியார்டில் தான் ஒரு டீமனை சீல் பண்ணி வச்சிருக்காங்க. அப்நார்மலாக எதுவும் இல்லை, கிரேவியார்ட் செக்யூரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ கிளம்புறான். எதுக்கு இவன் இவ்வளோ சீரியஸா இருக்கான் நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறாங்க. காய் கடந்த 100 வருஷத்துல டீமன் சீல் ஆனதுல இருந்து என்னைக்காச்சும் எஸ்கேப் ஆயிருக்கான்னு கேட்கவும் இல்ல நம்ம ஹீரோ சொல்றான். அப்புறம் ஏன் நீ இவ்வளோ டென்ஷனா இருக்கான்னு கேட்கவும் ஹியூமானிட்டி ஏஜிஸ் ஏஜென்சியோட நம்ம கடமை இதுதான் நம்ம ஹீரோ சொல்லவும் நீ மட்டும் பார்த்தா போதுமா, வேர்ல்டுல இருக்கிற மற்ற 4 கிரேவியார்டையோ பொறுப்பு ஆளுங்க பார்க்கணும்லன்னு சொல்லவும் அவங்களும் கண்டிப்பா பார்ப்பாங்க. சீல் பிரேக் ஆயிடுச்சுன்னா பேரழிவு தான் நம்ம ஹீரோ சொல்லவும் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லப்பா நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க. இப்போ நம்ம ஹீரோ டீமன் கூட எப்படி ஃபைட் பண்றது அப்படின்னு சொல்லி ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். மித்திக்கல் பீஸ்ட் மேஜிக் டால் கூட கிராய்ங்கிற சோல்ஜர் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு ரோபோட் வாய்ஸ் கேட்குது. அது நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வரவும் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட் அதை ஸ்டாப் பண்ணிட்டா தேவையில்லாம அதிக ஒர்க் பண்ணாதப்பா அப்படின்னு வா சொல்றா. நீ மட்டும் அந்த மித்திக்கல் வார் டைம்ல பிறந்திருந்தேன்னா செட்டுக்கு ஈக்குவலா ஃபைட் பண்ணிருப்பேன்னு சொல்லவும் யார அந்த ப்ராஃபிட் செட்டையா சொல்ற, பட் நான் அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்தே கிடையாது நம்ம ஹீரோ சொல்றான். ஹியூமானிட்டியோட ஹீரோவா இருந்து 4 ரேஸையும் எதிர்த்து 4 ரேஸோட ஹீரோஸான demon, Vanessa, celestial Alfreya, spirit hero Kyoko, mythical beast hero Wrath E, அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆளுங்களை அவர் தனி ஹியூமனா இருந்து தோக்கடிச்சிருக்காரு. ப்ராஃபட்டிக் காட் ஆர்ஸ்லா கொடுத்த அந்த ஸ்வாட் தான் காரணம்னு சொல்றாங்க. பட் யோசிச்சு பாரு, மற்ற ரேஸோட ஹீரோஸோட போட்டோஸ்லாம் இருக்கு, பட் ப்ராஃபட் சிட்டோட போட்டோ எங்கேயுமே இல்ல. ப்ராஃபட் சிட்டுன்னு ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன் வா ஃப்ரெண்டு சொல்லிட்டு போறா. ஆஷரான் எந்திரிடானவா அடிச்சுட்டு ஜீனோட ப்ரமோஷனுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. 17 வயசுல அவ ஹெட் குவார்டர்ஸ்க்கு போறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஹே காய் நீ ஒரு கிஃப்ட்டை ஏற்பாடு பண்ணு அப்படின்னு வா சொல்றா. அந்த ஜீன் கிட்டே இருந்து நம்ம ஹீரோக்கு மெசேஜ் வந்திருக்கு. நாளைக்கு காலையில 10 மணிக்கு மீட் பண்ணலாம், சாக்கி ஆஷரானுக்கு தெரியாம பாத்துருக்கோன்னு அதுல போட்டிருக்கு, எங்களுக்கு தெரியாம வர சொல்லியிருக்கா, அது ஜீன் தானே, நீங்க என்ன லவ் பண்றீங்களா அப்படின்னு சாக்கி கேக்குறா. இது வேற பர்சன் நம்ம ஹீரோ சமாளிச்சுட்டு ஓடி இருக்கான். அடுத்த நாள் ஜீன் சொன்ன அந்த பிளேஸ்ல நம்ம ஹீரோ மீட் பண்ண போயிருக்கான். என்ன யூனிஃபார்ம்ல வந்திருக்கேன்னு ஜீன் கேட்கவும் நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான். அடுத்த வருஷம் நான் ஒரு சாக் ஹெட் குவார்டர்ஸ்க்கு போறேன், ஷாப்பிங் போறதுல என் கூட வந்தா நீ ஒருத்தன் தான் நார்மலா இருப்பேன்னு சொல்லவும் அப்ப நீ வேற யார் கூடயோ போகலான்னு ஐடியால இருக்கியா நம்ம ஹீரோ கேட்டா இல்லன்னு வா கலாய்க்கிறா. கண்டிப்பா நான் கிளம்புறேன்னு எனக்கு நீங்க கிஃப்ட் கொடுக்கறதா இருப்பீங்க, சாக்கி ஆசரான் உனக்கும் நான் கிஃப்ட் கொடுக்கலான்னு தான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன்னு வா சொல்றா. 2 வருஷத்துல தான் திரும்ப இங்க வந்துருவேப்பா, எதுக்கு கிஃப்ட் எல்லாம் நம்ம ஹீரோ கேட்கறான். அதுக்குள்ள சாக்கி ஆசரான அவங்க மிலிட்டரி சர்வீஸை முடிச்சிருப்பாங்க.
அது போக 2 வருஷம் உங்களை பார்க்க முடியாதுன்னு வா சோகமாகுவோம். நீ ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போய் கண்டிப்பாக உங்க அப்பாவோட சாதிப்ப அப்படின்னு நம்ம ஹீரோ சீரப் பண்ணுவோம்.
இது
நீ 100 தடவைக்கு மேலே சொல்லிட்டேன்னு வா சொல்றா. இப்போ இவங்க ஒன்றா ஷாப்பிங் போறாங்க. ஜீனுக்கு நம்ம ஹீரோ மேலே க்ரஷ் இருக்கிற மாதிரி தெரியுது. எங்க அப்பா டீமன் கிரேவியார்ட்ல இன்ஸ்பெக்ஷன் போகும்போது உனக்கு 10 வயசு இருக்கும்ல, அப்பதானே நீ அந்த இடத்துல தொலைஞ்சு போயிட்ட, திரும்ப உன்னை கண்டுபிடிக்கும் போது சிட்டோட ஸ்வாடை பார்த்ததா சொன்னியன்னு கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ ஃபிளாஷ்பேக் யோசிக்கிறான்.
அந்த
ப்ராஃபட் சிட்டோட ஸ்வாட் நம்ம ஹீரோ கிரேவியார்ட்ல பார்த்திருப்பான். பட் அதை நான் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க நம்ம ஹீரோ சொல்றான். அன்னையில இருந்தா கிரேவியார்ட் டியூட்டில நீ சீரியஸாக ஆரம்பிச்ச, நம்ம ஃபியூச்சர்ல நம்ம எப்படி இருக்க போறோமோ, நான் மிலிட்ரி சர்வீஸை பத்தி பேசல, நம்மளை பத்தி பேசுறேன், ஒருவேளை நான் அப்படின்னு வா பேசிட்டு இருக்கும் போதே ஜீன் அப்படின்னு நம்ம ஹீரோ கத்தவும் என்னப்பா பேர் சொல்லி கூப்பிடுறான்னு வா வெக்கப்படுறா. இங்க என்ன நடக்குது, இது என் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுதா நம்ம ஹீரோ பாக்குறான். ஒரு பிளாக் ஹோல்குள்ள எல்லாரும் போற மாதிரி தெரியுது. வேர்ல்ட் ரீஇன்கார்னேஷன் ஆக்டிவேட்டட் அப்படின்னு ஒரு ரோபோட் வாய்ஸ் கேக்குது. சுத்தி எல்லா பில்டிங்கும் டெஸ்ட்ராய் ஆயிருக்கு. என்ன நடக்கு நம்ம ஹீரோ ஷாக்கிங்ல இருக்கான். ஏதோ சவுண்ட் கேட்கவும் யாருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்தா ஒரு பெரிய சைஸ் டீமன் அங்க இருக்கு.
ஹியூமன்
அப்படின்னு சொல்லி அது மேஜிக் யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ அவன் கையில வெப்பனை வச்சிருந்ததுனால அந்த பாக்ஸை யூஸ் பண்ணி அதை தடுக்கிறான். திரும்பவும் அதை அட்டாக் பண்ண போகவும் நம்ம ஹீரோ அவனோட ஸ்வாட் எடுத்து அதுல மேஜிக் புல்லட்ஸை லோட் பண்றான். அதோட மேஜிக் சர்க்கிள் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ இன்ஸ்டன்டா டெஸ்ட்ராய் பண்ணிட்டான். என் மேஜிக் அவன் கேன்சல் பண்ணிட்டானா அப்படின்னு அந்த டீமன் ஷாக் ஆகுது. ஒரு வழியா நம்ம ஹீரோ அதோட அட்டாக்ல இருந்து எஸ்கேப் ஆகி ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்றான். அதுக்கு எதுவுமே ஆகல. டக்குன்னு புல்லட்டை ஷூட் பண்ணுவோம், அது மொத்தமா எரிஞ்சு இறந்து போகுது. மித்திக்கல் பீஸ்ட் டிராகன் பிரெத் தான் அந்த புல்லட்குள்ள இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் டைமா நான் அதை ரியல் ஃபைட்ல யூஸ் பண்றேன், ட்ரைனிங்ல பண்ண மாதிரியே இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருந்தா, நீ என்னது ஒரு சாதாரண ஹியூமனால எப்படி டீமனை டிஃபீட் பண்ண முடிஞ்சது, நீ ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு இன்னொரு டீமன் வரவும் நீ எப்படி ஹியூமன் லாங்குவேஜ் பேசுற நம்ம ஹீரோ கேட்டா ஸ்லேவ்ஸ்க்கு அதுங்க மொழியில ஆர்டர் கொடுத்தா தானே புரியும்னு சொல்லவும் எனது ஹியூமன் ஸ்லேவா நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகுறான். டக்குன்னு சாக்கி ஃபிளாஷ் கிரனேட போட்டு நம்ம ஹீரோவை வந்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிருந்தா, நீ யாரு எங்க இருந்து வந்திருக்கேன்னு சாக்கி கேட்கவும் சாக்கி என்ன மறந்துட்டியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். என் பேர் உனக்கு எப்படி தெரியும், உன்ன எனக்கு தெரியாதுன்னு வா சொல்றா. ஆஷரா நான் தான் காயின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் அவனுக்கும் நம்ம ஹீரோவை தெரியல. உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஞாபகம் இல்லையா, நம்ம ஹியூமானிட்டி ஏஜிஸ் ஏஜென்சில வேலை பார்த்தோம்னு சொல்லவும் அது என்னது, நாங்க ரெசிஸ்டன்ஸ்ல இருக்கோம், ஹியூமன் ரெபல் ஆர்மி அப்படின்னு சொல்லி அவ explain பண்றா. இங்க என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்ல நம்ம ஹீரோ கேட்கவும் 5 ரேசஸ்க்கான கிரேட் வார்னு ஒன்று நடந்தது, அதுல ஹியூமானிட்டி தோத்துருச்சுன்னு சொல்லவும் இது ஹியூமானிட்டி தோத்துட்டா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி மற்ற 4 ரேஸும் உலகத்தை பங்கு போட்டுக்கிட்டாங்க. ஹியூமன்ஸ்லாம் மறைஞ்சு ஓடி ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லவும் இது வாஷல் தானே நம்ம ஹீரோ கேட்கறான். சிட்டி நேமையாச்சும் ஞாபகம் வச்சிருக்கேன்னு ஆஷரான்னு சொல்றான். டீமன்ஸ் அர்சா ஃபெடரேஷனை டேக் ஓவர் பண்ணிடுச்சு, இந்த அண்டர் கிரவுண்ட்ல தான் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்க கூட்டிட்டு போறாங்க. இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டில தான் பீப்புள் எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், முடிஞ்சளவு எதிர்த்து ஃபைட் பண்றதுனால தான் நாங்கள் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஹியூமானிட்டியும் தோத்துச்சு நம்ம ஹீரோ கேட்கவும் மற்ற 4 ரேசஸோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஆளுங்களா ஹீரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களால தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்லுவோம். அப்ப ப்ராஃபட் சிட்டு நம்ம ஹீரோ கேட்டா அது யாருன்னு அவங்க கேட்கறாங்க. ப்ராஃபட் சிட்டு தான் மற்ற ஹீரோஸை தோக்கடிச்சவர்னு சொல்லுவோம். அப்படி ஒருத்தர் இருந்தா நாங்க ஏன் அண்டர் கிரவுண்ட்ல வாழ்றோம் அப்படின்னு ஆஷ்ரான் கேட்கறான். குவார்டர்ஸ்ல இருந்து கமாண்டர் வந்திருக்காங்க, அதான் கூட்டமா இருக்குன்னு ஆஷ்ரான் சொல்றான். சார் ஜீன் சார் ஜீன் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஜீன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். சார் ஜீன் உங்களுக்கு அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லுவோம். இது யாருன்னு ஜீன் கேட்கறா. இவன் வெளியே சுத்திட்டு இருந்தான், இவன் பேரு காய், இவன் மெமரிஸை லாஸ் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன், நல்லா வந்தான் கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவோம். ஜீன் அங்க இருந்து கிளம்புனா ஜீன் வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நீயும் நானும் ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நான் வேற யாரோ நினைச்சு நீ தப்பா பேசிட்டு இருக்கேன்னு வா சொல்லவும் உனக்கும் என்ன ஞாபகம் இல்லையா, நீ எதுக்காக பையன் மாதிரி வேஷம் போட்டிருக்க, உங்க அப்பாவோட பெரிய ஆள் ஆகணும்னு நீ சொன்னல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் கூட இருக்கிற ஒருத்தி நம்ம ஹீரோவை தடுக்கிறா.
ஃபேலின் அவனை விடு அப்படின்னு சொல்லி ஜெயின் கிளம்புறா. நம்ம ஹீரோ அவன்கிட்ட இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்லையும் செக் பண்ணி பார்த்தா சிட் அப்படிங்கிற ஒரு ஹீரோவோ இல்லை. அண்ட் நம்ம ஹீரோவை பற்றின எந்த டீட்டெயில்ஸும் அந்த இடத்துல இல்லை. ஸோ ப்ராஃபட் சிட் அண்ட் என்ன பற்றின டீட்டெயில்ஸ் தான் மிஸ் ஆகுது இல்லை. சிட் இந்த இடத்துல இல்லைன்னா அப்படின்னா கிரேவியார்ட் மட்டும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்க்குறான். கிரேவியார்டா, அதை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டது இல்லையேன்னு சாக்கி சொல்றா. ஆஷ்ரான் வண்டி சாவி கூடன்னு சொல்லவும் அவனும் டக்குன்னு தூக்கி கொடுத்துருந்தான். தெரியாதவன்ட்ட எதுக்குடா கொடுத்தேன்னு சாக்கி கேட்கவும் இது பழக்கப்பட்டது மாதிரி ஈஸியாக கொடுத்துட்டேன்னு ஆஷரான் யோசிக்கிறான். ஹியூமானிட்டி தோத்துடுச்சுன்னா அதை சீல் பண்ண கிரேவியார்டு மட்டும் ஏன் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ போய் பார்த்தா அந்த கிரேவியார்டு ஓப்பன்ல இருக்கு. உள்ள எனக்கு ஏதாச்சும் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ உள்ள போய் பார்க்குறான். ப்ராஃபட் சிட்டோட ஸ்வாட் அந்த இடத்துல இருக்கு. சிட்டோட ஸ்வாட் இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போயிட்டு அதை எடுக்கவும் விதியோட வெறுப்புங்கிற கால சுழல்ல சிக்கன நீ வேர்ல்டு கோஆர்டினேட் கீயான அந்த ஸ்வாடை விட்டுறாத, இதுதான் தி கோட் ஹோல்டர் அப்படின்னு ஒரு ரோபோட் விக் வாய்ஸ் கேட்குது. ஒரு கதவு ஓப்பன் ஆகவும் என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ் அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. நமக்கு ஃபர்ஸ்ட் காமிச்ச அந்த சீன் இப்போதான் வருது. ஒரு பொண்ணு ஒரு தூண்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஹீரோவும் ஏதோ பீஸ்டோ அப்படின்னு சொல்லி வாழை எடுத்துட்டு ரெடியா நிக்கிறான். பார்த்தா ஒரு பொண்ணு, அவளுக்கு ஒரு பக்கம் ஏஞ்சல் விங்ஸ் இருக்கு, இன்னொரு பக்கம் டீமன் விங்ஸ் இருக்கு. நீங்க யாரு, ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு வா சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. எப்பவும் ஹீரோ இறந்து போய் தான் ரீஎன்கார்னேட் ஆவான். பட் இந்த தடவை நம்ம ஹீரோக்கு எதுவும் ஆகாம மொத்த வேர்ல்டும் ரீஎன்கார்னேட் ஆயிட்டு ஸோ ஹிஸ்ட்ரியே சேஞ்ச் ஆகி நம்ம ஹீரோவை மட்டும் எல்லாரும் மறந்துட்டாங்க. அண்ட் ஹியூமன் ரேஸை ஜெயிக்க வந்த அந்த ப்ராஃபட் சிட்டை பத்தி எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே இல்லை. பட் அந்த சிட் யூஸ் பண்ண பவர்ஃபுல்லான ஸ்வாடு நம்ம ஹீரோ கைக்கு வந்திருக்கு. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.